நிகழ்வை தொடங்கி வைத்த எங்களின் அன்பு தோழர் திரைப்பட இயக்குனர் உதய ponvannan அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ய வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
காலத்தின் பேரன்பும் பெரும் ஆசீர்வாதங்களும் நம் அனைவருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நைன்டீன் ஃபார்ட்டி செவன் இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு ஒரு உலகம் கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து வருடங்களை கடந்து இந்த உலகம் பயணித்துக் கொண்டிருக்கிறது. ஃபார்ட்டி செவனுக்கு முன்னாடி வரையில் இருந்த உலகம் முதல் உலகப் போருக்கு பிறகு ஒரு மாற்றத்தை கண்டது. நைன்டீன் டென் பத்திலிருந்து நாற்பத்தி ஏழு, அந்த முப்பத்தி ஏழு வருடங்களில் உலகம் ஒரு பரிணாமம் அடைந்தது. ஆனால் நைன்டீன் டென்னுக்கு முன்னாடி இருந்த உலகம் என்பது கிட்டத்தட்ட உலகம் தோன்றியதில் இருந்து, மனித பரிணாம வளர்ச்சியிலிருந்து, அரசு அமைப்புகள் உருவானதில் இருந்து என்ன அரசியல் கோட்பாடுகள் இருந்ததோ, சட்டத்திட்டங்கள் இருந்ததோ, அல்லது அதிகாரங்கள் இருந்ததோ அனைத்தும் நைன்டீன் டென் வரையிலும் தொடர்ந்திருக்கு, மன்னராட்சி வரையிலும். பத்துல முதல் உலக போர் தொடர்ந்த பிறகுதான் ஃபார்ட்டி செவன்ல வந்து அது மறு வரையறை செய்து இன்றைய உலகத்தினுடைய தொடக்கமாக ஃபார்ட்டி செவன் இருந்தது. ஐரோப்பா என்கின்ற நிலப்பரப்பு நீங்க உலக வரலாற்று எடுத்து பார்க்கும்போது ஒரு ரெண்டாயிரம் வருடங்கள் நாலாயிரம் வருடங்கள் தொடர்ச்சியாக அது ரத்தமும் சதையும் போர்க்குளமாக இருந்த ஒரு நிலப்பகுதி. ஆனால் நைன்டீன் ஃபார்ட்டி செவனுக்கு பிறகு ஐரோப்பா என்ற ஒற்றை சொல்லாடலில் அது ஒன்றிணைகிறது. யூரோ என்ற ஒரு பொருளாதார பண வடிவமாக அது மாறுகிறது. இன்று நாம் செங்கன் விசா எடுத்தா ஐரோப்பா முழுக்க போய் வரலாம். அப்போ நீண்ட கால எதிரிகள் கூட நைன்டீன் ஃபார்ட்டி செவனுக்கு பிறகு ஒன்றிணைந்து ஒரே நிலப்பரப்பாக இருக்கிற அரசியல் சூழ்நிலையும் இன்னைக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லைகள் வகுக்கப்பட்டது. இதுதான் எல்லை. யார் வேணாலும் எப்ப வேணாலும் எல்லையை அடிச்சு புடுங்கி இது என்னதுன்னு கொண்டாடுறதுக்கு போர்க்காலம் அல்ல, அது ஒரு அரசர்கள் காலம் அல்ல என்று நைன்டீன் ஃபார்ட்டி செவனுக்கு பிறகு ஒரு தன் வரையறையை உலகம் உருவாக்கி கொண்டது. ஐநா என்கின்ற ஒரு அமைப்பு உருவானது. ஒரு போர் செய்வதற்கு முன்னால் ஐநாவிடம் பாதுகாப்போ அல்லது பர்மிஷன் கேட்கிற அளவுக்கு அந்த சட்டத்திட்டங்கள் உருவாக்கப்பட்டது. இது எல்லாமே நைன்டீன் ஃபார்ட்டி செவனுக்கு பிறகு நடந்த ஒரு மிகப்பெரிய மாற்றம். இப்படியெல்லாம் நடக்குமா, நடக்க முடியுமா என்று ஆச்சரியப்பட்ட அளவுக்கு உலகம் மாறி நின்றது. ஆனா இன்னைக்கு ஒரு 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 பூமியினுடைய கடைசி கோடியில் இருக்கிற சிறு தீவுகளில் நடக்கிற மாற்றம் கூட நமக்கு உடனடியாக வந்து சேர்கிறது. அங்கு என்ன மாற்றம், மக்கள் புரட்சியா அல்லது அதிகார வர்க்கத்தினுடைய அடக்குமுறையா, எதுவாக இருந்தாலும் உலகம் நிமிடத்துக்கு நிமிடம் செய்திகளை கடத்தி கொண்டே இருக்கிறது, தெரிஞ்சுக்கிட்டே இருக்கு. இந்த காலகட்டத்துல இந்த சூழ்நிலையில நீங்க உலகம் முழுக்க இருக்கிற நாடுகளில் நடக்கக்கூடிய செய்திகளை எடுக்கும்போது ஒன்று இரண்டு செய்திகள் மட்டும்தான் நமக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் ரொம்ப ஒரு வெறுக்கத்தக்க முறையிலும் உணர்ச்சிகளை தூண்டத்தக்க வரையிலும் நடந்துகிட்டே இருக்கிறத பார்க்கிறோம். அந்த விதத்துல பாலஸ்தீன இஸ்ரேல் பிரச்சனை ஒரு எல்லை பகுதியாக, எல்லை பிரச்சனையாக இருந்தால் மட்டும் அது ஒரு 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 போர்க்காலத்தில் நடக்கக்கூடிய, ஒரு எப்பவும் நடக்கக்கூடிய ஒரு செய்தியா நம்ம பார்க்கலாம். ஆனா இது ஒரு வரலாற்றில் தொன்மை காலத்தில் நடந்த ஒரு கதையை அல்லது வரலாற்று நம்பிக்கையை அடிப்படையாக கொண்ட ஒரு போர். இஸ்ரேல் என்கின்ற அந்த இனம், அந்த நாடு, அந்த நாட்டில் வாழ்கின்ற மக்களுடைய நம்பிக்கை பாலஸ்தீனத்தினுடைய நிலப்பரப்புக்கு உரிமை கொண்டாடும் போது அந்த இடத்தில் வெறும் நிலப்பரப்புக்கு உரிமை கொண்டாடவில்லை, அது அங்கு இருக்கக்கூடிய நம்பிக்கைக்கும் புராண காலத்தில் இருந்த நம்பிக்கைக்கும் சேர்ந்து உரிமை கொண்டாடுகிறது. அப்படி உரிமை கொண்டாட ஆரம்பித்தால் இந்தியாவில் இன்று பல பேருடைய மனநிலையும் அதுதான். இஸ்ரேலர்களுடைய மனநிலை தான் இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட மதம் சார்ந்து இந்தியாவை மாற்ற வேண்டும் என்று நினைப்பவர்களுடைய மனநிலை. இது பூர்வீக நாடு, இது எங்களுடைய தேசம், இந்து தேசம். ஆரம்ப காலத்தில் இருக்கக்கூடிய கதைகளிலும் வரலாற்று சம்பவங்களிலும் இல்லாத ஒரு புராண கட்டமைப்புகளை அகழ்வாராய்ச்சியோ தொல்லியல் ஆராய்ச்சியோ அது அறிவியல் ஆராய்ச்சிகளோ இல்லாத ஒரு கட்டுக்கதைகளை எடுத்துக்கொண்டு அதை இந்த தேசத்தினுடைய நிலப்பரப்பின் மேல் மக்களின் மேல் திணிக்கக்கூடிய ஒரு மனநிலை இருக்கு இல்லையா, அந்த மனநிலை அரசியல் இருக்கு இல்லையா, அது இந்திய அரசியலில் இன்று நாம் எதிர்த்து போராடக்கூடிய மிகப்பெரிய சவாலான காலகட்டத்தில் இருக்கிறோம். அதே இடத்தை இஸ்ரேல் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இருந்து கடந்துருச்சு, கடந்து இப்ப போருக்கு வந்துருச்சு. அந்த நிலப்பரப்பில் இருக்கிற மனிதர்களை அடக்கி ஒடுக்கி அந்த நிலப்பரப்பை சொந்தம் கொண்டாடுவது மட்டும் இல்லாமல் இந்த நிலப்பரப்பு எங்களுடைய புராண நம்பிக்கைகளுடைய நிலப்பரப்பு என்று சொந்தம் கொண்டாடுகிற அளவுக்கு வந்துவிட்டது. அது இந்தியாவில், இந்தியா நம்ம கொஞ்சம் பின்தங்கி இருக்கோம், அந்த பாதையில தான் போய்கிட்டு இருக்கோம். போனா இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இன்றைக்கு என்ன நடக்குகிறதோ அதுதான் அகண்ட பாரதம் என்று சொல்கின்ற மனநிலைக்குள் அடங்கி இருக்கிறது.
அதான உண்மை. அப்போ அவர்கள் இன்று செய்கின்ற அந்த செய்கைகளை தான் பின்னாடி நாம எதிர்கொள்ள போறோங்கிறவங்களுடைய ஒரு முன்னெச்சரிக்கை தான் அது. அதனாலதான் இந்தியாவினுடைய மனநிலை கூட இஸ்ரேலையே ஆதிக்கிற மனநிலையில் இருக்கு. ஏன்னா இந்த உணர்வும் அந்த உணர்வும் ஒன்று போல் இருப்பதால் இந்த அரசு அந்த அந்த உணர்வை அங்கீகரிக்கிறது. ஏன்னா இவங்க அது போலவே நினைக்கிறவங்க. அப்போ இஸ்ரேல் பாலஸ்தீனம் என்பது இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனை மட்டுமல்ல, இன்று நடக்கக்கூடியது உலக அளவில் மிகப்பெரிய சம்பவங்கள் காத்திருப்பதற்கு முன்னோடியது. தொட்டா பத்திக்கும். ஒவ்வொரு நூறு வருடங்கள் காலகட்டத்திலும் உலகம் மாறிக்கிட்டே வந்திருக்கு. கிட்டத்தட்ட நைன்டீன் ஃபார்ட்டி செவன் நீங்க இந்தியாவினுடைய வரலாற்றை எடுத்துக்கிட்டீங்கன்னா சிக்ஸ்டீன் ஃபார்ட்டி அல்லது சிக்ஸ்டீன் டுவெண்ட்டில இருந்து ஒரு பிப்டி காலகட்டத்துக்குள்ள ஆங்கிலேயர்கள் கப்பல் வணிகத்திலிருந்து புறப்பட்டு வந்ததனுடைய மாற்றம். செவன்டீன் டென் செவன்டீன் ஃபார்ட்டில எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கிந்திய கம்பெனி உலகம் முழுக்க ஃபார்ம் ஆயிடுச்சு. எயிட்டீன் ஃபார்ட்டில இந்திய கிழக்கிந்திய கம்பெனியை க்ளோஸ் பண்ணி இங்கிலாந்து அரசாங்கம் விக்டோரியா மகாராணியினுடைய தலைமையில உலகம் முழுக்க ஒரு அரசாங்கத்தை ஃபார்ம் பண்ணிட்டாங்க. நைன்டீன் ஃபார்ட்டில உலகம் முழுக்க அவங்க விடுபட்டுட்டாங்க. இப்போ நம்ம டூ தௌசண்ட் ஃபார்ட்டியை நெருங்கிக்கிட்டு இருக்கோம். இங்க என்ன மாற்றம் நடக்க போகுது? உலகம் ஒவ்வொரு நூறு வருடங்களுக்கும் கடந்த இந்திய வரலாறு உலக வரலாறு எடுத்தீங்கன்னா நூறு வருடத்துல நூறு நூத்தி சில்லற வருடத்துல ஒரு பெரிய மாற்றங்கள் நடந்துகிட்டே இருக்கு. இரண்டு தலைமுறையை தாங்காதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, தனி மனிதர்களுக்கு புகழும் பேரும் எல்லாமே ரெண்டு மூணு தலைமுறை தாங்கினாலே பெரிய விஷயம். சென்னையில இன்னைக்கு தமிழகத்தை எடுத்தீங்கன்னா மதுரை மிகப்பெரிய நகரம், வரலாற்று நகரம். தஞ்சாவூர் ஒரு மிகப்பெரிய தலைமையிடமாக கொண்ட நகரம். ஆனா தஞ்சாவூரும் மதுரையும் புகழின் உச்சத்தில் இருந்த போது காஞ்சிபுரம் அதற்கு முன்னால் மிகப்பெரிய தலைநகரமா இருந்திருக்கு. ஆனா காஞ்சிபுரம் இன்னைக்கு சிற்றூராய் போச்சு. தஞ்சாவூர் ஒரு தொழில் புரட்சி இல்லாத ஒரு சாதாரண நகரமா போயிடுச்சு. மதுரை தன்னுடைய இமேஜை தக்க வச்சுக்கிச்சு. ஆனா இன்னைக்கு சேலம், கோயம்புத்தூர், தூத்துக்குடி, நாமக்கல், சென்னை போன்ற அன்று சிறு சிறு நகரங்களாக இருந்தது இன்றைக்கு தமிழ்நாட்டுல மிகப்பெரிய நகரங்களாக கோலோச்சிக்கிட்டு இருக்கு. அன்றைய தலைநகரங்கள்லாம் இன்னைக்கு சிறுசா போச்சு. அன்று பேரே இல்லாத தலைநகரங்கள்லாம் இன்னைக்கு ஆளுமையோட இருக்கு. இதுக்கிடையில காரைக்குடி மிக செட்டிநாடு என்று ஒரு மிகப்பெரிய நகரம். நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கட்டிட அமைப்புகள் இன்னைக்கு அங்கதான் இருக்கு. அவ்வளவு பெரிய ஆளுமை, ரயில்வே ஸ்டேஷன், யூனிவர்சிட்டி, மொத்தம் எல்லாத்தையும் ஒரு தனி ஆளுமையோட வச்சுக்கிட்டு இருந்த ஒரு காரைக்குடி. மனிதர்கள் மட்டுமல்ல, நகரங்களும் அழிகிறது. நகரங்களும் ஒரு காலகட்டத்துக்கு பிறகு உருமாறி உருமாறி அழிந்து போகிறது. அது நாட்டுக்கும் பொருந்தும், நாகரிகத்துக்கும் பொருந்தும்.
இன்று கிட்டத்தட்ட நாடு மிகப்பெரிய மாற்றத்தை உலகம் எதிர்கொண்டு இருக்கிறது என்பதற்கு அச்சாரமாக ஆணித்தரமாக பாலஸ்தீனம் இஸ்ரேல் இன்று கட்டியம் கூறிக்கொண்டிருக்கிறது. இதுல யார் பக்கம் நம்ம நிக்க போறோம் அப்படிங்கிறது தான் இங்க கேள்வி. நாடு நிக்கலாம், தனி மனிதர்கள் நாம் தனி மனிதர்களாக ஒவ்வொருவரும் இந்த உணர்வில் யார் பக்கம் நிக்க போறோம் என்று மிகப்பெரிய கேள்வியை வைத்துக் கொள்ள வேண்டும். அதுல இஸ்ரேல் பக்கமா பாலஸ்தீனர்கள் பக்கமா? இஸ்ரேல் பக்கம் இருக்கிறீர்கள் என்றால் அந்த மாற்றத்துக்கு நீங்களும் உடந்தையாகிவிட்டீர்கள் என்று அர்த்தம். பாலஸ்தீன பக்கம் நீங்க இருக்கிறீர்கள் என்றால் தார்மீகமாக மனிதத்தின் பக்கம் நாம் இருக்கிறோம் என்று நினைத்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.